இன்னைக்கு ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரனை பற்றி பார்க்கலாங்க. ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரன் அதுக்கான காரணத்தையும் அது என்னென்ன சிம்டம்ஸ் காட்டுங்கிறதையும் அதுக்கான சொல்யூஷனையும் நான் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரனோட பெற்றோருக்கு தான் நான் நிறைய சொல்லி தரணும். இப்போது உங்களோட குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் குதிங்காலில், அதாவது ஹீலை வச்சுக்கிட்டு ஓட்டம், அப்புறம் வந்து சத்தம், அமைதியாக உட்காரவே முடியலங்கிற நிலை இருக்குதா? இது வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லலாங்க. இது வந்து ஒரு பல குடும்பங்களில் ஒரு பரவலாக காணப்படுற ஒரு நிலையாக இருக்குது. இப்போ நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஹைப்பர் ஆக்டிவிட்டினா ஒரு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்கும், அதாவது அன்கண்ட்ரோலபிள், உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அந்த குழந்தைய. இந்த குழந்தை வந்து நல்லா ஓடி விளையாடுன்னு வச்சுக்கோங்களேன், ரன் அரவுண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களால் அந்த அளவுக்கு ஓடவே முடியாது, ஓடி ஓடி டயர்ட் ஆயிடுவீங்க. அப்புறம் ரொம்ப பேசும், டூ மச் டாக்கிங். அதுக்கப்புறம் ஒரு பேசுகிறப்பெல்லாம் இன்டரப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆஃபன் அடிக்கடி இன்டரப்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அவங்களுக்கு. இது ஒரு வளர்கிற குழந்தைக்கு காமனாக இருந்தாலும் இது ஸ்கூலோ இல்லை தூக்கத்தையோ இல்லை ரிலேஷன்ஷிப்பையோ பாதிக்கிறப்போ நம்ம வந்து அட்டென்ஷன் இதுக்கான கண்டிப்பாக இது கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இது என்னென்னா ஓவராக பண்ணுறதுனால அந்த வளர்த்துற பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரி, அடுத்தது என்னென்னா ஒரு ஹைப்பர் ஆக்டிவிட்டியோட காமன் சயின்ஸை பற்றி பார்த்துடலாங்க. சில நிமிஷம் கூட அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடியாது. இது வந்து ஒரு காமனான சிம்டமாக இருக்குது. அடுத்து மற்றவங்க பேசுகிறப்போ மதிக்காமல் பேசிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் அதிகமாக பேசுகிறதும், எப்பவும் ஓடிட்டே இருக்கிறது, இல்லைன்னா மேலே ஏறுறது இறங்குறது. அப்புறம் ஒரு செயலை ஆரம்பிச்சுட்டு அதை முடிக்காமையே விட்டுறது. அப்புறம் எளிதாக கவனச்சிதறல் வந்துடுறது. அப்புறம் தூக்கத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் ஹைப்பர் ஆக்டிவ் சில்ட்ரனுக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா மூளை வளர்ச்சியில் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கிறது, சரிங்களா? பெருசாக வித்தியாசம் கிடையாது. அப்புறம் ரொட்டீன் லைஃப்பில் திட்டமிடப்படாத வாழ்க்கை முறை அந்த குழந்தைக்கு நம்ம வச்சிருக்கிறது. அப்புறம் வந்து எக்ஸஸான ஸ்க்ரீன் டைமுங்க, மொபைலு டிவி அதிகமாக பார்க்கறது, இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் தூக்க குறைபாடு, இன்சோம்னியா, லேக் ஆஃப் ஸ்லீப்பு. அப்புறம் வந்து தவறான உணவு பழக்கம், சரிங்களா? பூவர் நியூட்ரிஷனும் காரணமாக இருக்குது. அப்புறம் மன அழுத்தம் இல்லைன்னா பயம், மன அழுத்தம், எமோஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைன்னா ஆங்ஸைட்டி, அதனாலேயும் வந்துடுது. ஃபியர், ஆங்ஸைட்டி இதனால் வந்துடுது. சில நேரத்தில் இது ஏடிஹெச்டியாகவும் இருக்குது. அப்படின்னா ஏடிஹெச்டின்னா என்னென்னா attention deficit hyperactivity disorder, ஓகேங்களா? வெறும் ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஒன்று, attention deficit hyperactivity disorder அப்படின்னா ஏடிஹெச்டி, அந்த ஒரு மருத்துவ நிலையாகவும் இது இருக்கலாம். அப்புறம் பேரண்ட்ஸ் என்ன பண்ணலான்னு இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு தினசரி ஒரு ரொட்டீனை, ஒழுங்கான ஒரு வழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருங்க. விளையாட்டில், படிப்பில், தூக்கத்தில் எல்லாத்துலேயுமே நேரத்தை நிர்ணயம் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுத்துருங்க. அப்புறம் சர்க்கரை இருக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸ், அந்த ஃப்ரைட் ஐட்டம், ஏதாச்சும் பேக்டு ஐட்டம், அப்புறம் கலரிங் போட்ட உணவெல்லாம் இருக்குல்ல, ஆர்டிஃபிஷியல் கலர்ஸு, அந்த உணவு வகைகளை எல்லாம் டோட்டலாக தவிர்த்துருங்க. பேக்கேஜ்டு ஃபுட்டையும் தவிர்த்துருங்க. அப்புறம் மூளைக்கு நல்லது செய்கிற உணவாக கொடுக்கணும். அப்படி பார்த்தா பழங்கள், நட்ஸு, பருப்பு வகைகள், அப்புறம் விதை சீட்ஸு, அப்புறம் வந்து தண்ணி, இதெல்லாம். சீட்ஸ்னால் ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, ஃப்ளாக்ஸ் சீடு, அப்புறம் நிறைய டைப் ஆஃப் சீட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், சரிங்களா? இதை தவிர பருப்பு வகைனா பருப்பு, துவரம்பருப்பு, நான் இது பாசிப்பயிறு அந்த மாதிரியை தவிர நட்ஸு, ஆல்மண்டு, பாதாம், முந்திரி அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். பழங்களில் எல்லா வகையான பழங்களும் கொடுக்கலாம். தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் ஒரு மெதுவான மூச்சு பயிற்சி, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி தரலாம். அப்புறம் இதுக்குன்னு இருக்கிற நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ், இல்லை நான் ஏரோபிக்ஸான யோகா பயிற்சி, அதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரலாம். இதை தவிர மொபைல்லையும் டிவிலையும் இருக்கிற நேரத்தை நல்லா கட்டுப்படுத்தலாம். குழந்தையோட அமைதியாக பேசணும். ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தேவைன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணலாங்க. அப்புறம் இதை பற்றின பாசிட்டிவ் அவுட்லுக் என்னென்னா, இந்த மாதிரி ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்கள நம்ம ஈஸியாக அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரப்பி எக்ஸசைசஸும் அப்புறம் கொஞ்சம் கவுன்சிலிங்கும் இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.